இயற்கையாகவே கண்புரை வராமல் தடுக்க 5 குறிப்புகளை இப்போது பார்ப்போம். நம்பர் 1, வெளியே சூரிய ஒளியில் செல்லும் போது புற ஊதா கதிர்களிலிருந்து பாதுகாக்க UV சன்கிளாஸ்களை அணியவும். நம்பர் 2, அதிக blood sugar மற்றும் உடல் பருமன் ஆகியவை கண்புரை வளர்ச்சியை துரிதப்படுத்துகின்றன. எனவே உடல் எடையை குறைத்து சர்க்கரை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நம்பர் 3, புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் இரண்டும் உடலில் oxidative stress அதிகப்படுத்தும். இவற்றை தவிர்க்கவும். நம்பர் 4, கண்புரை அபாயத்தை குறைக்க உடற்பயிற்சி மற்றும் போதுமான அளவு வைட்டமின் டி அவசியம். நம்பர் 5, வைட்டமின்கள் மற்றும் anti oxidants, குறிப்பாக வைட்டமின் சி நிறைந்த ஆரோக்கியமான உணவை உண்ணுதல். சுருக்கமாக, UV கண்ணாடி அணியவும், இரத்த சர்க்கரையை குறைக்கவும், புகைப்பிடித்தல் மது அருந்துவதை தவிர்க்கவும், உடற்பயிற்சி செய்யவும், வைட்டமின் மற்றும் anti oxidants நிறைந்த ஆரோக்கியமான உணவை உண்ணவும்.